மாறன் வீரா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஊர்லேருந்து கிளம்பி இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க விஜி அவங்க அம்மா கிட்ட. நீ இன்னும் கவலைப்படாத, இப்போ இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் அவங்க எல்லாரோட சந்தோஷத்தையும் கெடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, என்ன பண்ண போகிற அப்படிங்கிறப்ப இப்போ கொஞ்சம் பொறுத்திருந்து பார் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக விஜி வந்து கரெக்டாக அந்த காவிரி அம்மா இருப்பாங்கள்ல அவங்க நினைவிடத்துக்கு போய் வந்து அங்கே உட்காந்துருக்காங்க. உட்காந்துட்டு இந்த பக்கம் என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப, ஆ அவங்க மொத்தம் மாறனுக்கும் சரி இந்த மாதிரி ராமச்சந்திரன் ரெண்டு பேருக்கும் வந்து இந்த இடம் வந்து அவ்வளோ முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி, எப்பா ஜேசிபி இருக்கா, இருந்துச்சுன்னா கொஞ்சம் வண்டி கொஞ்சம் வந்து ஒரு மணி நேரம் கொஞ்சம் வேலை இருக்குது, வண்டி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இங்கே வந்து காவிரி அம்மா நினைவிடத்துக்கு வண்டி எடுத்துகிட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. அதை பார்த்தோன்னா அங்கே உள்ள மக்கள் வந்து, எப்போ ராமச்சந்திரா நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ வாப்பா, க இந்த உன்னோட க பொண்டாட்டி இருக்கால அந்த இடத்துக்கு வந்து இங்கே விஜிங்கிற அவள் இருக்கா பாரு, ஏற்று வீட்டில் இருந்தாலே உன் மருமகன்னு சொல்லிக்கிட்டு அவள் வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்து நிப்பாட்டி வச்சுருக்காப்பா ஜேசிபியை அப்படின்னு. என்ன சொல்கிற நீ, இந்த உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து வேகமாக கிளம்புறாங்க. என்னாச்சு மாமா அப்படிங்கிறப்ப, இல்லை இந்த விஜி வந்து க காவேரியோட இடம் இருக்குல்ல நினைவிடம், அந்த இடத்துல ஜேசிபியை வச்சுக்கிட்டு வம்பிழுத்துக்கிட்டு இருக்காளாம் அப்படிங்கிறப்ப நானும் வரேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து கரெக்டாக ராமச்சந்திரன் கூடயே வந்து கிளம்பி போயிடுறாங்க. போகிறதுக்கு முன்னாடி வீரா ஃபோன் பண்ணி இந்த நடந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து மாறன் இங்கே இல்லை இல்லை அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மாமா கூட போகிறேன் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் கூட வந்து இங்கே கிளம்பிட்டாங்க. வள்ளி கரெக்டாக இங்கே ஃபோன் பண்ணுறாங்க இந்த மாதிரி மாறனுக்கு, என்னடா ஊர்லேருந்து கிளம்பி வரேன்னு சொன்னீங்க, இன்னும் வராமல் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை எங்களுக்கு கொஞ்சம் வந்து முடிக்க வேண்டிய வேலை இருக்குது அதனால தான் வரல அப்படின்னு சொல்கிறோம். சரி என்னப்பா இதோ கிளம்ப தான் போகிறோம் அப்படின்னு. இல்லைடா கிளம்பாத அப்படின்னு சொல்கிறப்ப இந்த விஜி வந்து மறுபடியும் வந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே என்னாச்சு அப்படிங்கிறப்ப, இல்லைடா உன் அம்மா காவேரி இருக்காங்கல்ல, ஆமாம் அந்த இடத்துல போய் வண்டியை எடுத்துகிட்டு போய் வந்து நின்றுக்கிட்டு இந்த பக்கம் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வந்து சண்டை போடுறாடா அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ என்னாச்சு வீரா இருக்காளே அங்கே அப்படின்னா, வீராவும் மாமாவும் தான் அங்கே கிளம்பி போயிருக்காங்க, நீ இங்கே இருந்திருந்தால் அவளை சமாளிக்கலாம்டா அப்படின்னு சொல்கிறப்ப, சரி விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி இங்கே ராகவனும் சரி கார்த்தி மூணு பேரும் இங்கேருந்து நம்ம ஊருக்கு சென்னைக்கு போய் கிளம்பி அவங்கள தடுக்கிறதெல்லாம் வந்து ஆவாத காரியம், இப்போ என்னடா செய்கிறது அப்படிங்கிறப்ப, கொஞ்சம் பொறு, எல்லாமே ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி மாறன் வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படிங்கிறப்ப, ஆமாண்டா நம்ம வந்து அம்மா அங்கே இருக்காங்கன்னா அவங்க அப்பாவோட இடம் இங்கே தானே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஓ ஆமாம் இல்லை சூப்பர்டா அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வண்டி எடுத்துகிட்டு இந்த பக்கம் கரெக்டாக அவங்க செல்வம் இருக்கிற இடத்துக்கு வந்து கிளம்பி போகிறாங்க.
விஜியோட அப்பா இருக்கிற இடத்துக்கு. அந்த சமயத்தில் தான் இங்கே விஜி வந்து வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் நான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி விஜி வந்து நக்கலாக பேசணும். ஏய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு என் பொண்டாட்டியோட இடத்த தொந்தரவு பண்ணாத அப்படின்றப்ப, சாச்சா நான் ஏன் தொந்தரவு பண்ண போகிறேன், இந்த இடத்த அப்படியே வேறு இடத்துல மாற்றி வைக்கலாம், எத்தனை வருஷமாக தான் என் ஒரே இடத்துலையே இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொன்னோன்னே வீராக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாரு நீ செய்கிற பாவம் வந்து உன்னை சும்மா விடாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே, ஆமாம் நான் பாவம் பண்ணுறேன்னா நீங்கள் எல்லோரும் ரொம்ப புண்ணியம் பண்ணுறீங்க பாருங்கள், இப்போ அதையும் தான் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வண்டியில் வந்து கரெக்டாக ஏறி விஜய் வந்து என்ன மாமனாரே உங்கள் மேலே லேசாக கொஞ்சோண்டு பாசம் இருக்குது, அதனால் அந்த இடத்த விட்டு நவுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை எடுத்துகிட்டு விஜயே வந்து வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயம் இங்கே வீரா வந்து தடுக்கிறாங்க. தடுத்தோடனே அக்கா நான் சொ அவருக்கு சொன்னது தான் உனக்கும் சொல்கிறேன், நீ எதுக்கு அங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன எனக்கு பயமாக இருக்கா அப்படின்றப்ப, யாருக்கு பயம், பயம்லாம் எங்கள் இடத்துல வந்து எங்கள் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உனக்கு ஒரு ஃபோன் வரும் பாரு அப்படின்னு சொன்னோன்னே வீரா சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து ஃபோன் வருது. வந்தோடனே யார் இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே, எதுவாக இருந்தால் அப்புறம் பேசு அப்படின்னு. அப்புறம் பேசுன்னா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க விஜி அப்படின்னு, மச்சான் நீங்கள் ஃபோனில் வந்து வரீங்க நேரில் வருவீங்கன்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் அப்படிங்கிறப்ப, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து என் அம்மாவோட இடத்துல இருக்கப்ப நான் உங்கள் அப்பா இடத்துக்கு நான் போக மாட்டேனா விஜி அப்படின்னு சொல்கிறப்ப, ஃபோனை வந்து வீடியோ கால் ஆன் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஃபோனை வந்து வீடியோ கால் ஆன் பண்ணுறாங்க. இதானே உங்களோட அப்பா வந்து இருக்கிற உனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து இதை வேணால் மாற்றி வச்சிடலாமா, நீ அங்கே பண்ணு நான் இங்கே பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, வேண்டாம் வேண்டாம் மச்சான் இப்படிலாம் செய்யாத அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மாறன்கிட்ட வந்து பயப்பட்டு கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அவ்வளோதான் சொல்லிட்டேன், இன்னும் ஒரு நிமிஷமாவது நீ வந்து அந்த இடத்துல இருந்து அங்கே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், தேவையில்லாமல் வந்து பீரா கிட்ட வந்து சரி அப்பா கிட்டேயும் மன்னிப்பு கேட்டுட்டு அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு நீ மே பேசாமல் ஓடி போயிடு, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோயேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் இங்கே வந்து எடுத்துகிட்டு கையில் ஒரு கட்டையை எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக அவங்க அப்பாவோட இடத்துக்கு வந்து இப்போ வந்து போகிறாங்க. போனோன்னே வேண்டாம் வேண்டாம் நீ என்ன சொல்கிறியோ நான் எல்லாமே செய்கிறேன், தயவு செஞ்சு வந்து எங்கள் அப்பாவோட இடம் வந்து எனக்கு வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற. அவன் உனக்கு முக்கியங்கிறது எப்படியோ அதே மாதிரி தானே மற்றவங்களுக்கும். சரி இப்போ நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற, ஒன்றும் நீ செய்யணும், அப்படியே வண்டியை நிப்பாட்டு நிப்பாட்டிட்டேன், சரி அப்படியே நடந்து போ நடந்து போ போயிட்டேன் போயிட்டேன் அப்படிங்கிறப்ப, என்ன ரொம்ப யோசனையாக இருக்குது, ஏ கார்த்தி ராகவா எடுங்கடா அப்படின்னு சொன்னோன்னே, வேண்டாம் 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 மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு போய் அம்மா ச நினைவிடத்தில் மன்னிச்சிரு இனிமேல் இந்த பக்கம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிப்போ அப்படின்றப்ப, என்ன கையெடுத்து கும்பிட்றதுக்கு ரொம்ப யோசிக்கிற அப்படின்னோடனே, இல்லை இல்லை நானே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு ஆளை விட்டா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். போனதுக்கப்புறமா இங்கே மாறன் வந்து ஃபோனை வந்து வீரா கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாளா அப்படின்னா, போயிட்டா போயிட்டா என்ன பண்ண அப்படின்னா, ஆமாம் அவன் அங்கே என்ன செஞ்சாலோ அதே மாதிரி தான் நான் இந்த பக்கம் என் அவள் அப்பா இடம் இங்கே தானே இருக்குது அப்படிங்கிற.